ஓம் நம சிவாயம். அன்பே சிவம், மனமே குரு. நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, நிறையா பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க. ஐயா, கொஞ்ச நாள் நாங்கள் குடும்பத்தில் நல்லா இருந்தோம், பேரும் புகழுமாக நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் இடையில் எனக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆன்மா சம்மந்தப்பட்டது மட்டும்தான் நான் சொல்கிற மாதிரி இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா இருக்கும் குடும்பம், நல்லா ஒரு லெவலுக்கு போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும், மன நிம்மதி இருக்காது, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் ஏற்படும், வீட்டில் யாரை பார்த்தாலும் பிடிக்காது, எரிஞ்சு எரிஞ்சு விழ வேண்டியதாக வரும், நோய்கள் அதிகமாக ஏற்படும், ஆஸ்பத்திரி கையுமாக தான் நம்ம இருப்போம். ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நார்மல்னு இருக்கும். ஆனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஜீவன் எதனா உயிர் ஜீவனுங்களை நாயோ பூனையோ ஆடோ மாடோ வளர்த்துருந்தாலும் அது திடீரென்று சாகும். நல்லா இன்றைக்கி நல்லா நம்ம கூட பழகும், விளையாடிட்டு இருக்கோம், மறுநாள் பார்த்திங்கன்னா அது இறந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல மாந்திரிகரை பார்த்து அது என்ன ஏதுன்னு நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மற்றபடி என்ன சொல்ல வரேன்னாக்கா, நீங்கள் வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குதுனாலே கோயில் குளம் போகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் நல்ல மாந்திரிகை தான் பார்க்கணும். அவங்கள பார்த்து என்ன பிரச்சனை இருக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த சொல்யூஷன் நீங்கள் தேடிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு மூல காரணம்னு பார்த்தேன் அப்படின்னாக்கா, ஒன்று கழிப்புகளை தாண்டி இருக்கணும், இல்லை ஏவலோ பேய் பிசாசுகளோ உள்ளே வந்திருக்கணும். இது உடலில் மட்டும்தான் இருந்தால் தான் இதை கண்டுபிடிக்க முடியுன்றதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு உடலுக்குள்ளே இது வர்றதுக்கு முன்னாடி, வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி, நம்மளை தொடர்றதுக்கு முன்னாடி கோபமும் எரிச்சலும் தேவையில்லாத பிரச்சனைகளும் பணம் பணத்தை சுத்தமாக முடக்கிடும், வேலை வாய்ப்புகளை முடக்கிடும், வியாபாரங்களை முடக்கும், வீட்டில் நிம்மதி இருக்காது.
பசங்க இருந்ததுன்னா பசங்களை மாற்றி மாற்றி படுக்க வைக்கும். அதே மாதிரி பெரியவங்களையும் உடல்நிலை சரியில்லாதாக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் உடனேயே நல்ல மாந்திரிகரை பாருங்கள். பார்த்து அதுக்கு என்ன வழிமுறையோ அதை சரியாக நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை உடனே நீங்கள் விளைக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா எவ்வளோ குடும்பம் இன்றைக்கி ஆன்மாவால் டைவர்ஸ் வரலையும் போயிருக்கு, குடும்பம் பிரிஞ்சிருக்கு. வருமுன்னே காப்பது நல்லது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. முதல் வந்து தீய சக்தி உள்ளே இருந்தாலே உங்கள் குலதெய்வம் அந்த இடத்துல இருக்காது. சரிங்களா? குலதெய்வம் அந்த இடத்துல இருக்காது. குலதெய்வம் இல்லைனாலே தீய சக்திகளுக்கு நல்லா வாட்டமாக உட்காந்துக்கின்னு அவங்க என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்க. சரிங்களா? அதுக்காக நிறைய பேர் இந்த வீடியோவை, இதை மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குயா, இது எதனால் வருது, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத என்னை கேட்குறாங்க. அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? இதை பார்த்து சரியாக நீங்கள் அதுக்கு நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னாக்கா உடனே அது வெளியேறிடும். இல்லைன்னா அது உள்ளே இருந்துக்கிட்டே பல பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டு அது மூளைக்கு மூளை உக்காந்துக்கிட்டு அது ஜாலியாக இருக்கும். சரிங்களா? உடனடியாக பார்த்து அதை விரட்டுங்கம்மா. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இதை கொஞ்சம் நான் சொல்கிறதையும் கொஞ்சம் பாருங்கள். நல்லதாக இருந்தால் ஏற்றுக்குங்க, கெட்டதாக இருந்தால் ஒதுக்கிடுங்க. சரிங்களா? சொல்லணும், எனக்கு வர்ற ஃபோன் காலை வச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே இது போய் சேரணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். சரிங்களா? நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.